இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, ஒரு வீட்டை நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டை, இல்லை ஒரு வீடு நீங்கள் கட்டுறீங்க, ஒரு ஒரு சின்ன எந்த வேலை பண்ணாலும் சரி, முதல்ல வந்து திறந்த வெளியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இப்போ இந்த இடத்த நீங்கள் வந்து எந்த பொருளும் திருடு போகாமல் இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் பூட்டு போட முடியுமா? பூட்டு போட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு ஒரு 3000 ரூபாய் செலவு பண்ணுறத நீங்கள் வந்து அதை நினச்சே பாட்டு இருக்க மாட்டீங்க. எப்படி இந்த 3000 ரூபாய் செலவுன்றது ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செலவே கிடையாது. என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, கேமராவுடைய கண்ணு தெரியுதுங்களா? ஒரு கேமரா, ஒரு பூட்டு அப்படின்னு சொல்லும்போது எப்படின்னாக்கா, திருடு போகாமல் இருக்கிறதுக்காக பூட்டு கிடையாது ஆக்சுவலாக, தெரியுதுங்களா? பூட்டு ஒரு வீட்டுக்குள்ளாரே ஒரு அறையில் அந்த பூட்டு வைக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த அறைக்குள்ளார வந்து விலை உயர்ந்த ஒரு டாக்குமெண்ட், ஓகேங்களா, அடுத்தது பணம், தங்க நகைகள் இருக்கிறத வந்து நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கிற சொந்தங்களே வந்து கை வைக்காமல், அதாவது அதை பார்த்து விடாதபடி, அது பயன்படுத்தாதபடி அப்படி இருப்பதற்காக தான் இந்த பூட்டை தவிர என்ன திருடு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த பூட்டே கிடையாது. பூட்டு என்றது ஒரு திருடனுக்கு என்ன அது வந்து ஒன்றுமே இல்லாத சமாச்சாரம். திருட வந்தவனுக்கு பூட்டு எந்த வகையிலையும் வந்து என்ன அது தடுத்து நிறுத்தவே முடியாது. பூட்டை கொஞ்ச நேரத்தில் ஒடிச்சிட்டு என்ன திருட வந்தவன் உள்ளார பூந்துக்கலாம் என்றதை முக்கியமான ஒரு கருத்தில் கொள்ள வேண்டியது என்னங்கய்யா. அதனால் இப்போ பூட்டே போட முடியாத இடத்துல, இல்லை பூட்டு போட்டாலும் வந்து எந்த விதமான பயனும் இருக்காது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போது இதை பாதுகாப்புது அப்படின்னு சொல்லி எப்படின்னாக்கா, அதுக்கு தான் கேமராவுடைய கண். ஒரு 3000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு கேமராவை நீங்கள் பார்த்தீங்க பாருங்கள், அந்த கேமராவை நீங்கள் வச்சிங்கனாக்கா உங்களுடைய பொருள் திருடு போகாமலும், நீங்கள் என்ன ஒர்க்குக்காக அந்த இடத்துல நீங்கள் நடந்துன்னு இருக்கோ அந்த ஒர்க்கு நடக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்காகவும், புரியுதுங்களா, இரவு நேரத்திலையோ பகல் நேரத்திலையோ ஏன் அப்படி? நீங்கள் 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை நீங்கள் வந்து என்ன நடந்துன்னு இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள், நான் வந்து இந்த கேமராவில் இரவு நேரத்தில் படம் பிடிச்சாக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி பகல் நேரத்தில் அந்த கேமராவை பயன்படுத்தினாக்கா அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறேன். அந்த ஆப்பை பற்றியும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். என்னங்கய்யா, இது ஆடியோ தனியாகவும் வீடியோ தனியாகவும் போட்டிருக்கிறேன். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இந்த வீடியோவை. ஓகேங்களா? உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், பூட்டு அப்படின்றது திருடு போகாமல் இருக்கிறதுக்காக இல்லவே இல்லை. இந்த கேமராவை நீங்கள் வச்சிருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 300 டிகிரியும் நீங்கள் பெட்ரூமில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இந்த கேமராவை நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராத்திரி நேரத்தில் நீங்கள் இந்த கேமராவை பயன்படுத்துனீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது இந்த கேமரா வச்சிருக்கிற இடத்துல ஏதாவது நீங்கள் பார்க்காத நேரத்தில் ஏதாவது அசைவு தெரிஞ்சுதுனாக்கா உங்கள் மொபைலுக்கே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஐயா, நீங்கள் வச்சுக்கிற கேமராவில் இப்போதைக்கு ஏதோ வந்து கிராஸ் ஆகிருக்கு, பதிவாயிருக்கு, அதனால் நீங்கள் வந்து கேமரா இருக்குல்ல, கேமராவை ஆன் பண்ணி பாருங்கள், ஏதாவது தெரியுதா பாருங்கள் அப்படின்றத அந்த நோட்டிஃபிகேஷனே வந்து என்ன பண்ணணும்னு சொன்னாக்கா இந்த ஆப் உங்களுக்கு தரும். இதில் வந்து வீடியோ பிடிச்சிக்கலாம், புரியுதுங்களா? அடுத்தது வந்து இமேஜ், ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம், தெரியுங்களா? இது மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது வந்து எப்படி சொல்கிறதுனாக்கா 360 டிகிரி அப்படின்னு சுற்றாது, ஒரு 300 டிகிரியாவது இது வந்து கம்ப்ளீட்டாக சுற்றும். அதை உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இரவு நேரத்தில் எப்படி கண்காணிக்கிறேன், பகல் நேரத்தில் எப்படி கண்காணிக்கிறேன் அப்படின்றத ரெண்டுத்தையும் போட்டிருப்பேன். நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? நான் வந்து A.S.THULASI SAH Kancheepuram த்துலேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சின்ன ஒரு உதவியாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொன்னாக்கா என்னுடைய யூடியூப் சேனல் A.S.THULASI SAH subscribe பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த கேமராவை பற்றி யாருக்காவது தெரியப்படுத்தணும், இப்படிலாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாக்கா நீங்கள் அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வந்தே மாதரம். A.S.THULASI SAH, Kancheepuram த்திலேருந்து பேசுகிறேன்.